எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த யாபாய் சிட்டி வழங்குகின்ற அந்த Offer மறுபடியும் வந்துருச்சு. இந்த ஷாப்ல நீங்க எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அந்த பொருளினுடைய அரைவாசி விலைக்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலும். யாபாய் சிட்டிக்கு ரெண்டு இடத்துல பிரான்ச்சஸ் இருக்குது. ஒன்று மட்டக்களப்பு நாவற்குடாவிலையும் அதே மாதிரி களுவாஞ்சிக்குடியிலையும் இருக்கு. ரெண்டு இடத்துலயுமே இந்த ஆஃபருக்கு நீங்க பொருட்கள் எடுத்துக்கொள்ளலும்.
ஒரே ஒரு விஷயம் தான், இந்த ஷாப்புக்குள்ள நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேசிங் பண்ற ஒவ்வொரு பர்ச்சேசிங்க்கும் அந்த பொருளினுடைய அரைவாசி விலைக்கு அந்த ஷாப்புக்குள்ள எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம்.
இனி பொருட்களினுடைய விலையையும் அதில் அரைவாசிக்கு கிஃப்ட் கிடைக்கக்கூடிய அதுல பெருமதியையும் பார்த்துருவோமா? பத்து வருஷம் வாரண்டி இருக்கக்கூடிய அபான்சினுடைய ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் பெருமதியான ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரிட்ஜ்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அபான்ஸ், இனோவேக்ஸ், சிசில் ஆகிய பிராண்ட் எல்லாமே இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒன்று தொடக்கம் பதினைந்து வருடம் வாரண்டி இருக்கக்கூடிய எண்பதினாயிரம் பெருமதியான சோஃபா எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான நாற்பதினாயிரத்துக்கு அந்த ஷாப்புக்குள்ள எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். சோஃபாவில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய கலர், டிசைன், வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்க விரும்பின மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள மேலும் சிங்கிள், டபுள், ட்ரிபிள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேண்டிய மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள மேலும். தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் பெறுமதியான இந்த சோஃபா எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஒன் இயர் வாரண்டி இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் பெறுமதியான அலுமாரி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான பதினெட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கக்கூடிய நாற்பத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் பெறுமதியான ஏர் கூலர் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். அஞ்சு தொடக்கம் பத்து வருடம் வாரண்டி இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான எல்எம்ஜியினுடைய வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கு அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு பொருளை வேணாலும் எடுத்துக்கொள்ளலும். எல்எம்ஜி மாத்திரம் இல்ல, இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா இனோவேக்ஸ், சிங்கர், எல்எம்ஜி, அபான்ஸ், சாம்சங், மீடியா அப்படின்னு சொல்லி எல்லா விதமான பிராண்ட்லயுமே வாஷிங் மிஷின் இருக்குது. அதே மாதிரி ஆட்டோ, செமி ஆட்டோ அப்படின்னு சொல்லி எல்லா விதமான மிஷினும் இருக்குது. நீங்க எத்தனை கிலோ கழுவ போறீங்க அப்படின்னு சொல்லி வெயிட்டுக்கு ஏத்த மாதிரியும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். எழுபத்தி ரெண்டாயிரம் பெறுமதியான அபான்சினுடைய வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான முப்பத்தி ஆறாயிரத்துக்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பெறுமதியான எல்எம்ஜியினுடைய முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய பெறுமதி இந்த அரைவாசி விலையான இருபத்தி ஆறாயிரத்துக்கு அந்த ஷாப்புக்குள்ள எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம்.
ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் ரூபாய் பெறுமதியான டெலிசோனிக்கினுடைய ஐம்பத்தி ஐந்து இன்ச் டிவி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான ஒரு லட்சத்தி இருபதினாயிரத்துக்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம்.
ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் பெறுமதியான பெனசோனிக்கினுடைய நாற்பத்தி மூணு இன்ச் டிவி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான அறுபத்தி நான்காயிரத்துக்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் பெறுமதியான ஐவாவினுடைய முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவியை வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஐவாவினுடைய அறுபத்தி நான்காயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் பெறுமதியான முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவியை வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளின் அரைவாசி விலையான முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். டிவியை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெனசோனிக், சாம்சங், ஐவா, எல்எம்ஜி, ஷீகோ, டெலிசோனிக் அப்படின்னு சொல்ற பிராண்ட் எல்லாமே இவங்க கிட்ட இருக்குது. பதினான்காயிரம் ரூபாய் பெறுமதியான ஆறுக்கு ஐந்து ட்ரிபிள் மேட்ரஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளின் பெறுமதியின் அரைவாசி விலையான ஏழாயிரத்துக்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் பெறுமதியான மெட்ரஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான இருபத்தி ஏழாயிரத்துக்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். மெட்ரஸ்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நான்கு தொடக்கம் பதினைந்து வருடம் வரைக்கும் வாரண்டி இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா Fiesta, King Star, Easy Comfort, Hayleys, Earthworm அப்படின்னு சொல்லி எல்லா பிராண்டுமே இவங்க கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதுல ஆறு இன்ச் வேணுமா, எட்டு இன்ச் வேணுமா, பத்து இன்ச் வேணுமா அப்படின்னு சொல்லி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும்.
பட்டர்ஃப்ளைனுடைய நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய் பெறுமதியான மிக்சர் கிரைண்டர் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். டெலிசோனிக்கினுடைய பதினான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான மிக்சர் கிரைண்டர் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். டெலிசோனிக்கினுடைய பதிமூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் பெறுமதியான மிக்சர் கிரைண்டர் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். இவங்கள்ட்ட இருக்கிற மிக்சர் கிரைண்டர் கொண்டு தொடக்கம் பத்து வருடம் வரைக்கும் வாரண்டி இருக்குது. அதோட சேர்த்து பிரீத்தி, பட்டர்ஃப்ளை, டெலிசோனிக், ரேஞ்ச், மிட்சு அப்படின்னு சொல்லி எல்லா விதமான பிராண்டும் இவங்க கிட்ட இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பெறுமதியான ரெசின் டேபிள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான பதினோராயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த சொப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். அது மாத்திரம் இல்லாம இந்த ரெசின் டேபிளுக்கு ஒன் இயர் வாரண்டி கூட இருக்குது. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் ஸ்பீக்கர் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த சொப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஸ்பீக்கருக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன் இயர் வாரண்டி தராங்க. அதோட சேர்த்து டெலிசோனிக், மலாட்டா, மிட்சு அப்படின்னு சொல்ற பிராண்ட் எல்லாமே இவங்க கிட்ட இருக்குது. நாற்பத்தொன்பதாயிரத்தி நானூறு ரூபாய் பெறுமதியான கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான இருபத்தி நான்காயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு அந்த சொப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான ஆபீஸ் கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான பதினெட்டாயிரத்துக்கு அந்த சொப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பெறுமதியான ஆபீஸ் கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான பதினெட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த சொப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பெறுமதியான மினி கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த சொப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான கபோர்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த சொப்புக்குள்ள இருக்க எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஆபீஸ் கபோர்டு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி தந்துடுறாங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஏபாய் சிட்டி, சிடெக் அப்படின்னு சொல்ற பிராண்ட் எல்லாமே அவங்க கிட்ட இருக்குது. பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான ஸ்டாண்ட் ஃபேன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ஸ்டாண்ட் ஃபேன்ல ஏபாய் சிட்டி, ரேஞ்ச், மீரா, டெலிசோனிக் அப்படின்னு சொல்ற பிராண்ட் எல்லாமே இவங்க கிட்ட இருக்குது. டெலிசோனிக்கினுடைய பதினான்காயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் பெறுமதியான சீலிங் ஃபேன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான ஏழாயிரத்தி நூத்தி எண்பது ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். டைகோவினுடைய எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் பெறுமதியான ரைஸ் குக்கர் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருளினுடைய அரைவாசி விலையான நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். ரைஸ் குக்கர் எல்லாத்துக்குமே ஒன்றுல இருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் வாரண்டி தராங்க. அதோட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெனசோனிக், மிட்சு, டெலிசோனிக், மீடியா, டைகோ அப்படின்னு சொல்லி எல்லா விதமான பிராண்டும் இவங்க கிட்ட இருக்குது. அதோட சேர்த்து கேஸ் குக்கர் ஐட்டத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏபாய் சிட்டி, டெலிசோனிக், மிட்சு, ஜியோ அப்படின்னு சொல்ற எல்லா விதமான பிராண்டும் இருக்குது. கேஸ் குக்கருக்கு ஒன் இயர் வரைக்கும் வாரண்டியும் தராங்க. ஏபாய் சிட்டி ரெண்டு லொகேஷன்ல இருக்கு. ஒன்று மட்டக்களப்பு நாவற்குடாவிலையும் களுவாஞ்சிக்குடியிலையும் தான் இருக்கு. ரெண்டு லொகேஷனுக்கும் எப்படி நீங்க ரீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா திரையில தர கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்க.
இந்த ஆஃபரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மார்ச் பத்தாம் தேதியில இருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் வெளியில இருக்கும். இந்த பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா பெட்டிக்லோ நாவட்குடா அப்படின்னு சொல்ற பிளேஸ்ல தான் இருக்கு. நாவட்குடாக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா காத்தாங்குடியில இருந்து வரும்போது டெக்னிக்கல் காலேஜ் தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கும்போது உங்களோட ரைட் சைடுக்கு தான் இந்த ஏபாய் சிட்டி இருக்கும். அப்படி இல்லாட்டி பெட்டிக்லோ சைட்ல இருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னா லங்கா டைல்ஸ் அப்படியே அதை தாண்டி வரும்போது கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட லெஃப்ட் சைடுக்கு தான் இந்த ஏபாய் சிட்டி இருக்கும். ரெண்டு இடத்துலயுமே எப்படி வாரது அப்படின்னு சொல்ற வீடியோ ஃபுட்டேஜ் நான் உங்களுக்கு எட் பண்ணிருக்கேன். நீங்க கஷ்டப்பட்டு இடத்தை தேடி தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி. அது மாத்திரம் இல்லாம buy one get one free, அதோட சேர்த்து இருபத்தி ஐந்து சதவீதத்துல இருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் தராங்க. அது என்னென்ன ஐட்டம் அப்படின்றத இந்த வீடியோல காட்டிடுறேன், வாங்க பார்க்கலாம்.
கிட்ஸுக்குரிய டாய்ஸ் ஐட்டம் இருக்குது. ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒன்று ஃப்ரீ. உதாரணத்துக்கு இந்த ஐட்டத்தை எடுக்கிறீங்கன்னா இதுல இதே ஐட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒன்று ஃப்ரீ. அப்படி இந்த ஐட்டத்துல ஐட்டம் இல்லாட்டி உங்களுக்கு ஐம்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் தருவாங்க. இது கிட்ஸுக்குரிய ஐட்டம் மட்டும்.
இவ்வளோ டிசைன், இவ்வளோ கலெக்ஷன்ஸ், இவ்வளோ கிட்ஸுக்குரிய டாய்ஸ் ஐட்டம் அவங்கள்ட்ட இருக்குது.
மற்ற இடங்களோட ஒப்பிடும்போது இவங்களோட பிரைஸும் வந்து நீங்க குறைவா எடுத்துக்கொள்ளலும்.
சில்வர் ஐட்டம் இருக்குது, எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்குது. பீரிஸ், கோப்பை, கத்தி, கரண்டி, நிறைய ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு நார்மலா இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க.
இவங்களோட பிரான்ச் பெட்டிக்லோல மட்டும் இல்ல, களுவாஞ்சிக்குடியிலையும் இருக்கு. களுவாஞ்சிக்குடி பிரான்ச்சுக்கு நீங்க பெட்டிக்லோ சைட்ல இருந்து போறீங்கன்னு சொன்னா காகில்ஸ் எக்ஸ்பிரஸ்ல இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது உங்களோட லெஃப்ட் சைடுக்கு அவங்களோட ஏஆ பை சிட்டி ஷோரூம் வந்துடும். என் கல்முன் அக்கரைப்பத்து சைட்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா களுவாஞ்சிக்குடி ஹெச்என்பி பேங்க்ல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னு போகல உங்களோட ரைட் சைடுக்கு அவங்களோட ஏஆ பை சிட்டி வந்துடும்.
இந்த Offer எல்லாத்தையுமே மார்ச் பத்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இன்னும் பல விதமான பொருட்களை நீங்கள் இவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். நிறைய விதமான டிஸ்கவுண்ட்ஸும் அதே மாதிரி பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயும் தராங்க. அதோட சேர்த்து அந்த கடைக்குள்ள நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற ஒவ்வொரு பர்ச்சேசிங்கும் வந்து அந்த பொருளினுடைய அரைவாசி விலைக்கு அந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற இன்னும் ஒரு ஐட்டத்தை நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கொள்ளலும். இதுதான் அவங்களோட ஆப்ஷன். ஒரு சில விடயங்களுக்கு மாத்திரம் இன்னும் சில நிபந்தனைகளும் காணப்படுகிறது. அது அவங்கள்ட்ட என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மேலதிக தகவல்களுக்கு திரையில தெரிகிற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி மலிவான விலையில பொருட்கள் எல்லாத்தையுமே கொள்வனம் செய்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.